வணக்கம் நண்பர்களே. இந்த ஜூன் மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா டாடா நிறுவன கார்களுக்கு அதிரடியான ஆஃபர்ஸு, அதிரடி சலுகையை பார்த்தீங்கன்னா நிறுவனம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது டாடா கார்களை வாங்குவதற்கு நல்ல ஒரு தருணம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ எந்தெந்த கார் மாடல்களுக்கு எவ்வளோ ஆஃபர் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னா டாடா டியாகோ. இது வந்து நிறுவனத்திலே இருக்கிறதுலே வந்து ரொம்ப அஃபோர்டபுளான ஒரு ஹேஷ்பேக் கார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காருக்கு அதிகபட்சம் 65,000 வரைக்கும் டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. அதில் வந்து கேஷ் டிஸ்கவுண்ட்டாக 35,000 கொடுக்குறாங்க. எக்ஸ்சேஞ்ச் போனஸாக 20,000 வந்து கொடுக்குறாங்க. கார்ப்பரேட் டிஸ்கவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5,000 வந்து கொடுக்குறாங்க. அடிஷ்னல் பெனிஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு கூடுதலாக இன்னொரு 5,000 வந்து கொடுக்குறாங்க. சிஎன்ஜி வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் டோட்டலாக வந்து 50,000 ரூபா டிஸ்கவுண்ட் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா டிகார். இது வந்து டியாகோ காரோட ஒரு செடான் வெர்ஷன். இது 4 சப் 4 மீட்டருக்குள்ளே வரக்கூடிய ஒரு செடான் காரு. இந்த காருக்கு அதிகபட்சம் 55,000 வரைக்கும் வந்து பெனிஃபிட் வந்து கொடுக்குறாங்க. அதில் வந்து கேஷ் டிஸ்கவுண்ட்டாக 30,000 கொடுக்குறாங்க. எக்ஸ்சேஞ்ச் போனஸாக 20,000 கொடுக்குறாங்க. கார்ப்பரேட் டிஸ்கவுண்ட் 5,000 வந்து கொடுக்குறாங்க. இந்த ஒரு 55,000 இல்லாமல் இன்னொரு 5,000 ரூபா பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வேரியண்ட்டுக்கு மட்டும் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி சிஎன்ஜி வேரியண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 50,000 ரூபா வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. அடுத்தது வந்து டாடா ஆல்ட்ராஸ். இது வந்து ஒரு ப்ரீமியம் டைப்பில் வரக்கூடிய ஒரு ஹேஷ்பேக் காரு. இந்த காருக்கு வந்து அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 53,000 வரைக்கும் டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. அதில் கேஷ் டிஸ்கவுண்ட்டாக 25,000 ரூபா கொடுக்குறாங்க. எக்ஸ்சேஞ்ச் போனஸ் 20,000 ரூபா கொடுக்குறாங்க. கார்ப்பரேட் பெனிஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5,000 ரூபா வந்து கொடுக்குறாங்க. அடுத்து அடிஷ்னல் டிஸ்கவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு 3,000 வந்து கொடுக்குறாங்க. டோட்டல் 53,000 கொடுக்குறாங்க. அதே மாதிரி சிஎன்ஜி வேரியன்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா 38,000 வரைக்கும் வந்து பெனிஃபிட்ஸ் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. அந்த 38,000 கேஷ் டிஸ்கவுண்ட்டாக ஒரு 15,000 கொடுக்குறாங்க. எக்ஸ்சேஞ்ச் போனஸ் வந்து 20,000 வந்து கொடுக்குறாங்க. அடிஷ்னல் டிஸ்கவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கூடுதலாக ஒரு 3,000 வந்து கொடுக்குறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா டாடா ஹரியர் மற்றும் சஃபாரி. இந்த ரெண்டு கார் மாடல்களுக்கும் அதிகபட்சமாக 43,000 வரைக்கும் டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. இதில் வந்து எக்ஸ்சேஞ்ச் போனஸ் வந்து ஒரு 30,000 வந்து கொடுக்குறாங்க. கார்ப்பரேட் பெனிஃபிட் வந்து ஒரு 8,000 கொடுக்குறாங்க. அடிஷ்னல் டிஸ்கவுண்ட் வந்து ஒரு 5,000 வந்து கொடுக்குறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நெக்ஸான் ஃபேஸ் லிஃப்ட். இந்த மாடலுக்கு வந்து 25,000 வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதில் 20,000 பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் போனஸ் ஆகும். கார்ப்பரேட் டிஸ்கவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5,000 வந்து கொடுக்குறாங்க. அடுத்து வந்து ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா டாடா பஞ்ச். பஞ்சை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு ரீசெண்டாக ஒரு 2-3 மாதமாக பார்த்தீங்கன்னா நல்ல விற்பனையில் அந்த டாப்பில் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ சேல்ஸ் வந்து நல்லாவே போயிட்டுருக்கு. அதனால் பெரிய டிஸ்கவுண்ட்ஸ் எதையுமே பஞ்ச் காரில் வந்து கொடுக்கல. 3,000 மட்டும் பார்த்தீங்கன்னா கார்ப்பரேட் டிஸ்கவுண்ட்டாக வந்து கொடுக்குறாங்க. நன்றி.